நேத்ரன், லெட்டர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை தாங்க நேத்ரன். தரேன், ஆனா அதை தந்ததுக்கு அப்புறம் மிஸ்யூஸ் மட்டும் பண்ணக்கூடாது. ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பானவன் கிடையாது. ஸோ நீங்க நம்பி லெட்டரை கொடுக்கலாம். தாங்க மச்சான், கொடு. சரிடா. ம், இந்தாங்க. இது என்ன ஒரு ஃபைல்ல வச்சிருக்கீங்க? ம், எடுத்து பாருங்க. நெருப்பை தொடுவது போல் ஒரு பார்வை, ஆனாலும் மீண்டும் மீண்டும் அதில் கரைய விரும்பும் என் மனது. ஆகாய தாமரையாய் உன் அல்லிமுகம் கண்ட பின்னே நான் ஆள் முழுவதுமாய் மாறி போனேன். இது என்ன அதிசயமோ! பார்க்க பார்க்க சலிக்கவில்லை உனது அழகு, பருக பருக திகட்டவில்லை உனது அன்பு, சுமக்க சுமக்க விலகவில்லை உன் நினைவு. காதலோடு உன்னை பார்த்தேன், ஒரு கோடி பூக்கள் எந்த நெஞ்சில் படபடக்கும் உன் கண்கள் கண்டு எனக்குள் பட்டாம்பூச்சி பறக்குதடி. பாடி திரிவோம் உலகம் எங்கும், நீ வாடி என்னோடு கரம் கோர்த்து. வசந்த காலம் வாழ்வில் வரவே நான் கட்டு வேண்டி தாலி சரம் சேர்த்து. இப்படிக்கு பி ரியோ. மச்சான், என்னடா ஆச்சு? தெரியல, இரு பாப்போம். Hello mister Riyan. Riyan bro. ஆ, சொல்லுங்க. என்னாச்சு, லெட்டர் படிச்சுட்டு இருக்கும்போதே அழுறீங்க? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாமலாம் அழுதுட்டு இருக்கீங்க மச்சான். ம், சொல்லுடா. சம்திங் ஏதோ இருக்குடா மச்சான். ம், எனக்கும் அப்படிதான் தோணுது. அவர் அந்த லெட்டரை படிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே சோகமாக தான் இருந்தார். நீ பாத்தியா? ஆ, அதெல்லாம் பார்த்தேன். படிச்சுட்டே இருக்கும்போதே திடீர்னு அழுறாரு. நீ கூப்பிடவே தான் அவர் அழுவையை நிறுத்தினாரு. கண்டிப்பா என்னமோ இருக்குடா. நீ கேட்டு பார்க்குறியா? கேட்கணுமாடா? கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அனினாவோட லைஃப்பை சரி பண்ணலாம்டா. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா இப்போ அனினாக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லைடா. அனினாவோட வாழ்க்கை இவனால உடஞ்ச பாலத்துல நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நம்ம சரி பண்ணணுன்ற முயற்சியில இறங்கிட்டோம். இதை பாதியிலேயே விட வேண்டாம்டா. அதனால சரி பண்ண பாப்போம்டா. சரிடா, நீ ஃபீல் பண்ணாத. ம், பேசு. எப்படி பேச போறனோ என்னமோ. Riyan bro. ஆ, சொல்லுங்க நேத்ரன். ஏன் இப்படி திடீர்னு சோகமா நீங்க அந்த லெட்டரை படிக்கும்போது? அந்த லெட்டர்ல அப்படி என்ன இருக்கு? அது ரியோ நவமித்ராக்காக எழுதின லெட்டர். ஆனா நீங்க எதுக்காக அதை படிக்கும்போது இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? ஏன்னா இந்த லெட்டர் நவமித்ராக்காக நான் எழுதுனது.
ஏய் என்ன ஆ? நானும் பார்த்துட்டே இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. மச்சான் கோவப்படாத. டேய் வாயை மூடு நீ. நானும் பார்த்துட்டே இருக்கேன், இவன் என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வருது. ரியோவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் நவமித்ராவை எவ்வளோ நேசிச்சான்னு எனக்கு மட்டும்தான் தெரியுமே. அப்படின்னா இப்ப எங்க போனான் அவன்? சொல்லு, எங்க போனான் இப்ப அவன்? தெரியாது. இதெல்லாம் ஷேர் பண்ணிருக்கான். உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா தானே இருப்பான். உன்கிட்ட சொல்லிட்டு கூட போகலையா? என்னோட ஃபோனு அப்பவே டெத் ஆயிடுச்சு, அதனால கூட சொல்லாம போயிருக்கலாம். ஏன் உங்க வீடு தெரியாதா அவனுக்கு? சொல்லு, உங்க வீடு கூடமா தெரியாது? தெரியும். வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அதுவும் அவன் ஃபாரின் போய் படிச்சிட்டு இருக்கான், வந்து உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கூட போய் படிக்க மாட்டானா? அவன்லாம் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா உனக்கு? டேய் என்ன பேசுற நீ? நான் கரெக்டாக தான் மச்சான் பேசிட்டு இருக்கேன். அவன் எங்க போனா என்ன ஏதுன்ட்டு உனக்கு எதுவுமே தெரியல. இவர் சொல்லி தான் தெரியும் அவர் வெளிநாட்டுல போய் படிச்சிட்டு இருக்கான்னு. அதனால இவர் என்ன பேசுறாரோ அதை முதல்ல கேட்போம் நம்ம, அதுக்கப்புறம் எதுனாலும் டிசைட் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? சரி ப்ரோ, நீங்க சொல்லுங்க. இந்த லெட்டர் நீங்க தான் எழுதுனன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி அதுல இப்படிக்குன்னு போட்டு ரியோன்னு இருக்கு? அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியலையே. ஆனா உரப்பா சொல்லுவேன், இந்த லெட்டர் நான் தான் எழுதுனேன். அந்த டைம்ல நவமித்ராவை நான் அவ்வளோ நேசிச்சேன். எனக்கு தெரியும், அதை பத்தி நான் இப்போ பேசுறது ரொம்ப தப்பு தான். இந்த லெட்டரை பார்த்ததுக்கு அப்புறம் பழைய ஞாபகம்லாம் வருது. நானும் மனுஷன் தானே, எவ்வளோதான் என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வரையும் நான் யோசிச்சிருக்கேன், டைம் மிஷின் மூலயமா போய் தாலியை நான் நவமித்ரா கழுத்துல கட்டிட மாட்டேன். நான் என்ன பேசுறாரு இவரு? இவர் பேசுறதெல்லாம் லாஜிக்காவா இருக்கு? அன்னைக்கு தான் எங்க எல்லாரும் முன்னாடியும் அனினா என் பொண்டாட்டின்னு சொன்னாரு. இப்போ என்னடானா இப்படி பேசிட்டு இருக்காரு. சை, கேட்க கேட்க எரிச்சலாகுது. டேய் இவன் ஏன் இப்படி இருக்கான்? வருண் சொல்லுடா, நீ ஏன்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? உனக்கு எதுவும் கஷ்டமா இல்லல்ல? இல்ல, எனக்கு எதுவும் கஷ்டமா இல்ல. அதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்காத. லவ் பண்ணாதான் இதெல்லாம் உனக்கு புரியுமே. அவர் இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லியும் நீ உன் ஃப்ரெண்டு வார்த்தைகளை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்னா உன்னோட பெரிய முட்டாள் வேற யாருமே இல்லடா. டேய் உண்மையாதான் மச்சான் சொல்றேனே. நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா எதுவும் நினைக்காத. உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட ஃபேக்காக இருந்திருக்கான் மச்சான். சாரிடா, எனக்கு அப்படிதான் தோணுது. அவர் சொல்றத ஃபர்ஸ்ட் கேட்போம், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு ப்ரோ, இனி அதை பற்றி அப்படிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. சாரி, நீங்களும் அனினாவும் லவ் பண்ணது எனக்கு கடைசியில தான் தெரியும். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க.
நீங்க எதுவும் தப்பா நினைக்கலனா நான் ஒன்று சொல்லலாமா? சொல்லுங்க. அனீனா மனசுல இப்போ வரைக்கும் நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அத அனீனாவே என்கிட்ட பல பிராஷம் பறிஞ்சிட்டுண்டு. உங்க மனசுல இருந்தும் அனீனா இப்போ வரைக்கும் போகலைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எங்க மேரேஜ் இன்னும் ரெஜிஸ்டர் கூட ஆகலை. உங்களுக்கு விருப்பம்னா அனீனாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். எங்க ரிசப்ஷன் நடந்ததுலேருந்தே நான் இதே தான் என் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கேன். நானே உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு தான் இருந்தேனே. உங்களுக்கு விருப்பம்னா நீங்க என்ன சொல்ல வரலையா? எவன் தான் விரும்புவான் இப்படிலாம் பேசுறதுக்கு? சீ, இவ்வளோ சீப்பானவங்களா நீங்க? அன்னைக்கு கோவில்ல வச்சு என்னமோ அனினா தான் என் பொண்டாட்டி, இனிமே நான் தான் அவங்கள பாத்துக்குவேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ பெரிய ஆள் மாரி பேசுனீங்க. இப்போ இப்படி சீப்பா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க. நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட பதில் நான் அப்புறம் சொல்றேன் நேத்ரன். நீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு நீங்க தெரியாம தாலி கட்டினாலும் இவங்க தான் என் பொண்டாட்டி அப்படின்னு ஏத்துக்கிட்டு வாழ்றேன்னு சொன்னப்போ எனக்கு பிடிக்கல தான். ஆனா அதுக்கப்புறம் அதை நினைச்சப்போ எனக்கு உங்களை நினைச்ச பெருமையா மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ நீங்க இப்படி பேசும்போது எனக்கு என்னமோ பிடிக்கல. ஒருத்தர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு அவர் மூலியமா நம்ம ஏமாந்துட்டோம்னா எப்படி இருக்கும், அது போல ஃபீலா இருக்கு எனக்கு இப்போ. மச்சான், நீங்க எதுவும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்றேன், அதை கேளுங்க. அனினா மனசு கண்டிப்பா மாறும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கண்டிப்பா நீங்களும் அனினாவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற நாள் வரும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. அனினா மனசு கண்டிப்பாக மாறும். ஆனால் என் மனசு மாறாது. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், டைம் ட்ராவல் மூலியமாக கூட மாறிடாதான் என் வாழ்க்கைன்னு. அப்படி யோசிக்கிற மனசு எப்படி மாறும்? கண்டிப்பாக மாறும் ப்ரோ, புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இதை பற்றி பேச வேண்டாம். அனினாவை நல்லா பார்த்துக்கோங்க, அது மட்டும்தான் எனக்கு சொல்ல இருக்கு. அவன் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல்ல, இனியாச்சும் இது போல பேசாதீங்க. சரி சரி, இப்போ சொல்லுங்க ப்ரோ, ரியோ எங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்கான்? என்ன மச்சான், மனுஷனாடா நீலாம்? செத்த பயலே, நாங்க இங்க எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம். இன்னும் இவனை ஏமாத்திட்டு போனா என் ஃப்ரெண்டு தான் இவனுக்கு ரொம்ப முக்கியமா தெரியறான். நீங்களுமா? நீங்களே சொல்லுங்க ப்ரோ, ஏதோ இதுல ஃபேக் இருக்குன்றது அவனுக்கே தெரியணுமா இல்லையா? இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் இவனுக்கு மூளை வேலை செய்யணும்னா நம்ம என்ன பண்றது? மச்சான், இவனை கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க ப்ரோ. அப்புறம் நான் டென்ஷன் ஆனா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நேத்ரன். ம் சொல்லுங்க. விடுங்க, அதை பத்தி பொறுமையா பேசிக்கலாம். ம் உங்களுக்கு எதுவும் நிர்பந்தம் இல்லைன்னா நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாமா? யா ஷூர், கண்டிப்பா எனக்கு ஓகே.
என்ன ஆள் இவன்? மச்சான் என்னைய பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம் வா. அதானே, நாலா பக்கமும் கண்ணு வச்சுட்டு சுத்துறானே இவன் தான். அவனும் நம்ம டீம்ல இருக்கான் ப்ரோ. நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்டு, கவலைப்படாதீங்க. ஓகே? சரி ஓகே. நான் பண்றனோ இல்லையோ, நீ ரொம்ப நல்லா பண்றடா. Thank you மச்சான். அவருக்கு அது கேட்ட போதும், அமைதியாரு. ம். இப்போ எப்படி ப்ரோ, உங்களுக்கு இனி ஆஃபீஸ் போகணுமோ? ஆ ஆமாம் மிஸ்டர் வருண். வருண் ஆ மிஸ்டர் வருண். மிஸ்டர் வருண்லாம் வேண்டாம், நார்மலாக வருண்னு கூப்பிட்டா போதும். நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல. ஓகே வருண். ஆமாம், இனி ஆஃபீஸ் தான் போகணும். ஆனால் நீங்கள் கிளாஸ் ரூம் போகலையா? ஆ எங்களுக்குமே டைம் ஆயிடுச்சு தான் ப்ரோ. இப்போ வந்துட்டு ஃப்ரீ பீரியட் தான், ஃபர்ஸ்ட் பீரியட். மேம் வரமாட்டாங்கன்னு நேற்றே சொல்லிட்டாங்க. ஓ ஓகே ஓகே. மேம் இன்ஃபார்ம் பண்ணதுனால தான் எங்களால் இப்போ வர முடிஞ்சதே, இல்லாட்டி கண்டிப்பாக வர முடிஞ்சிருக்காது. ஓ ஓகே நேத்ரன். சரி ஓகே ப்ரோ, நீங்கள் போயிட்டு வாங்க. நாங்களும் கிளாஸ் ரூம் போகிறோம். ஆ சரி சரி ஓகே ப்ரோ. உங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா உங்கள் நம்பர் கிடைக்குமா? ஆ ஷூர், நோட் பண்ணிக்கோங்க. ஆ nine seven. Okay bro, எதனா ஒன்றுனா நாங்கள் கால் பண்ணுறோம். சரி ஓகே, நான் கிளம்பட்டுமா? ஆ சரி, போயிட்டு வரோம் நேத்ரன். பாய் வருண். ஆ வந்ததுக்கு thanks. It's okay, no problem. எப்போனாலும் விழுங்க. சரி ஓகே. ம் பாய். மச்சான். சொல்லுடா. எதுக்கு இப்போ நீ அவர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டான்னு சொல்லிட்டு இருக்க? அவரை ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு எனக்கு. எதுவும் அவரை பார்க்கும்போது தப்பா தெரியல. டேய், அவர் என் ஃப்ரெண்டு எழுதின கவிதை எடுத்துட்டு அவர் தான் எழுதுனேன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னடா நீ இப்படி சொல்ற? இல்லை மச்சான், இதுல ஏதோ தப்பு இருக்கு, அதனால இதை விடு. அது மட்டும் இல்லடா, அவர் முகத்துல நான் அந்த பொய்யே பார்க்கல. ஸோ இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதை விட்டுட்டு நம்ம போகலாம் மச்சான். ஆனால் நான் டவுட் கிளியர் பண்றதுக்காக தான் வந்தேன். எனக்கு அந்த டவுட் இப்போ வரைக்குமே கிளியர் ஆகலடா. நீ கிளாஸ் ரூம் வரியா? அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ம் சரி. கவி, கவி,
ம்.
என்னை எதுக்கு நீ இப்போ அவாய்ட் பண்ணிட்டு இருக்க?
நான் எங்கே அவாய்ட் பண்ணேன்?
உன்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு வந்துட்டு போனதுலேருந்தே நீ என்னை அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கியே.
அவர் ஒன்றும் என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு கிடையாது.
சரி, அவன் வந்துட்டு போனதுலேருந்தே நீ என்னை அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்க. ஏன்டி இப்படி பண்ற?
ம் வேண்டுதல்.
வேண்டுதலா? இங்க பாருடி, சும்மா இது போல பேசிட்டு இருக்காத. என்கிட்ட நீ எதுவும் சொல்லாம இருக்கிறதுலே நான் செம்ம காண்டில் இருக்கேன். இன்னும் காண்டி ஏத்தி விட்டுட்டு இருக்காத.
சரி, எனக்கு இப்போ வேலை இருக்கு, நீங்கள் போறீங்களா?
ஏய், நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? ஏய், நான் இங்க பேசிட்டு தானே இருக்கேன், நீ என்ன அங்க போன்ல குத்திட்டு இருக்க?
ஷூ,
ஷூவா? தோ காலில் போட்டிருக்கேன், வேணுமா என்ன?
கொஞ்ச நேரம் வாயை மூடுறீங்களா?
ஏன்டி?
ம் டியூட்டோரியல்லேருந்து மெயில் வந்தால் பாருடின்னு உங்களோட மெயில் ஐடியை என்னோட ஃபோனில் ஓப்பன் பண்ணி வச்சிங்கல்ல?
ஆமா, இப்போ அதுக்கு என்ன?
ம் டியூட்டோரியல்லேருந்து மெயில் வந்திருக்கு.
அப்படியா? என்னடி வந்திருக்கு?
இன்னைக்கு ஈவினிங்குள்ளே புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு மெயில் வந்திருக்கு.
ஓ,
ஓவா? ஹலோ, சீக்கிரம் போகணும், வேலையெல்லாம் முடிங்க படபடன்னு.
நான் வேலையை முடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவன் யாரு?
அவங்க யாருன்னு போய் அவங்க கிட்டேயே கேளுங்க. இனி அடுத்தும் அவன் யாரு அவன் யாருன்னு கேட்டுட்டு வந்தீங்க அப்புறம் நான் பத்திரக்காளியாக மாறிடுவேன். சரியா?
இன்னைக்கு வேணா இந்த பேச்சை விடுறேன், ஆனால் எப்பவும் இதை நான் விட மாட்டேன். நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற, அதை கண்டுபிடிக்கிற வரையும் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
எதையும் மறைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஸோ கொஞ்சம் படபடன்னு வேலையெல்லாம் முடிக்கிறீங்களா?
எப்படி உன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம், சந்தோஷம். போறீங்களா?
இப்போ போகிறேன்.
உங்களுக்கு ஏன் அதித் என்ன ஞாபகமே வரல? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் தான் விச்சுவாக இருப்பீங்கன்னு நான் உங்களை எப்போவோ கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் என்னை இன்னுமே கண்டுபிடிக்கலல. அப்போனா என்ன உங்களுக்கு சுத்தமாகவே ஞாபகம் இல்லையா? அப்படி மட்டும் என்ன ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நான் இத்தனை வருஷம் வாழ்ந்த பிரயோஜனமே இல்லை. நீங்கள் தான் என்னோட வெச்சோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? இத்தனை வருஷமாக நான் தேடிக்கிட்டு இருந்த என்னோட ஃப்ரெண்டு, எனக்குன்னு இப்போ கிடைச்ச காதலன் ரெண்டுமே ஒரே ஆள். அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் அதை நினச்சி நினச்சி. அவங்க வந்து சொல்லும் போது நீங்கள் அந்த பேரை கூட ஸ்ரதிக்கவே இல்லைல்ல. ஏன் விச்சு நீங்கள் இப்படி இருக்கீங்க? என்ன உங்களுக்கு எப்போ ஞாபகம் வரும்? ஒருவேளை நீங்கள் கொடுத்த கிஃப்டை நான் உங்ககிட்ட காமிச்சேன்னா உங்களுக்கு ஞாபகம் வர சான்ஸ் இருக்குமா? அதித்தும் விச்சும் ஒன்று தான் தெரிஞ்சதுக்கப்புறமும் நான் அதித் கிட்ட இதை பற்றி சொல்லாமல் இருக்கேன். நான் பண்ணுறது சரியா தப்பானே தெரியலை. ஆனால் எனக்கும் தனிப்பட்ட முறையில் ஆசைலாம் இருக்கும்ல. அதித் என்னை கண்டுபிடிச்சி நான் தாண்டி விச்சுன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி அழணும்னு ஆசையாக இருக்கு. இதெல்லாம் எப்போ நடக்கும்? ஆனால் இன்னைக்கு விச்சுன்னு சொல்லி வந்தவங்க யாரு? லாஸ்ட்டாக இந்த ஆக்சிடென்ட்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்தாங்க. இதே போல தான் சொன்னாங்க, நான் தான் விச்சுன்னு. அப்போவே எனக்கு தெரியாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் எதுக்கு நான் தான் விச்சுன்னு வந்து நின்று என்கிட்ட சொல்லணும்? விச்சுவும் நானும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்றது என்னையும் விச்சுவும் தவிர வேற யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ எங்கள் ரெண்டு பேரில் அதித்க்கு என்னை பற்றி சுத்தமாக ஞாபகமே இல்லை. சம்மந்தப்பட்ட ஆளுக்கே ஞாபகம் இல்லாத போது இது யாரு புதுசா? ஒருவேளை நான் அதித்தை தான் விச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறது தப்போ? இன்னைக்கு வந்தவங்க தான் நிஜமான விச்சுவா? ஐயோ, அப்படி மட்டும் இருக்கவே கூடாது. அதித்தும் விச்சுவும் ஒன்று தான்னு நான் நிறைய மனசில் கோட்டை கட்டி வச்சிருக்கேன். ஒருவேளை அது மட்டும் உண்மை இல்லைன்னா ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
Thank you so much and love you all.